அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, sundayspecial ஞாயிற்றுக்கிழமை சிறப்பு பதிவு பாகம் இரண்டு. உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிக்க ஒரு பரிகாரம் சொல்ல போறேன். பரிகாரத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு தகவல், நம்ம சேனலை இதுவரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி தவற விட்டுறாதீங்க, மாசி மகா சிவராத்திரி. நீங்கள் இப்போ இந்த நொடி எத்தனை துன்பத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பத்தில் இருந்தாலும் சரி, இந்த துன்பம் எல்லாமே ஒரே இரவில் தீரப்போது. வருகின்ற மாசி மகா சிவராத்திரி நான்கு ஜாமங்களும் கண் விழித்து சிவபூஜை செய்து விடுங்கள். குறைந்தபட்சம் கண் விழித்து மட்டுமாவது இருக்க முயற்சி பண்ணுங்க. அதுக்காக நமது அறக்கட்டளை சார்பாக மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்க போறோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே இந்த குழுவின் மூலமாக நான்கு ஜாமங்களும் சிவ தரிசனம் காணலாம். இந்த குழு பற்றி விளக்கம் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். பதிவு விவரத்தை தருகின்றேன். இருபத்தி ஆறாம் தேதி மாலை நான்கு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும். பிள்ளைகள் நன்றாக படிக்க வேண்டுமா? தேர்வுகளில் நல்ல மதிப்பெண் எடுக்க வேண்டுமா? அமாவாசை திதியில் குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். வாய்ப்பு இருக்கிறவங்க குலதெய்வம் ஆலயம் போய் சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வாங்க. அல்லது வீட்டிலேயே உங்க குலதெய்வத்தை நினைத்து ஒரு தீபம் ஏற்றணும். அன்று மாலை அமாவாசை திதி மாலை குலதெய்வத்தை நினைத்து ஒரு விளக்கு ஏற்றி அந்த விளக்கின் முன்பாக அமர்ந்தோ நின்றோ குலதெய்வத்தை மனதார பிரார்த்தனை செய்து கொண்டால் உங்கள் பிள்ளைகள் நன்றாக படிப்பார்கள். இந்த பரிகாரத்தை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.